தாமரை நேயர்களுக்கு வணக்கம். 20 ஆண்டுகளாக பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய தமிழக மாநில தலைவராக இருப்பவர் தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் சில நாட்களுக்கு முன்னாடி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவரோட இந்த மரணம் அவரை சார்ந்தவர்களை எல்லாருமே ரொம்பவே கவலைக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருந்தார். அதுல அவர் பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். அது என்னென்ன கேள்விகள் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் அவரோட பதிவை எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, கோழைத்தனமாக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருடைய நல்லடக்கத்தையும் இறுதி சடங்குகளையும் எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இல்லாம நாங்க சுமூகமா முடிச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இவருடைய இந்த இழப்புக்கு பிறகு அவர் கொண்டிருந்த கொள்கையான பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை இன்னும் உறுதியாக தீர்க்கமாக எல்லாரிடமும் கொண்டு செல்வோம், இதுதான் நாங்க அவருக்கு செய்யற நன்றி கடனாக இருக்கும் அப்படின்னும் ஜெய் பீம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அவர் இந்த கேள்விகளை எல்லாம் யாரை நோக்கி எழுப்பியிருந்தாங்க அப்படின்னா அதையும் அவர் குறிப்பிடுறார். திமுக ஆளும் தமிழக அரசிற்கும் சமூக வலைதளங்கள்ல வன்மத்தை பரப்புபவர்களுக்கும் தான் இந்த கேள்வியை நான் எழுப்புறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதுல முதலாவதா அவர் எழுப்பிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஒரு கொடூரமான படுகொலை நடந்த இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா செம்பியம் காவல் நிலையத்துக்கு அருகில தான். ஸோ இந்த மாதிரி ஒரு காவல் நிலையத்து அருகிலேயே இப்படி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கொலையாளிகளுக்கு சட்ட ஒழுங்கு மேல எந்த அளவுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துருச்சு, ஸோ இன்னும் இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன என்ன மாதிரியான செயல் திட்டங்களை நீங்க செஞ்சிருக்கீங்க, செய்ய போறீங்க அப்படின்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்கார். இரண்டாவது அவர் எழுப்பியிருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படுகொலையில குற்றவாளிகளா சரணடைந்தவர்கள் இந்த கொலை ஆற்காடு சுரேஷ் அவருடைய கொலைக்கு பழிவாங்கும் விதமாக தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த வாக்குமூலத்தை அப்படியே காவல்துறையினர் வழிமொழிந்து இந்த கேஸை முடிச்சு வைக்க பாக்குறாங்க அப்படின்ட்டு அவர் குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு. ஏன்னா ஆருத்ரா மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அந்த கோணத்துல காவல்துறையினர் விசாரிச்சாங்களா அப்படின்ட்டு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பல செய்திகளை உழவ விட்டு இதுல எது உண்மை எது பொய் அப்படின்ட்டு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அலட்சியமாக ஏன் இருந்தீங்க அப்படின்ட்டு எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஏன் ஊடகங்கள் எல்லாமே இதை பற்றின எந்த ஒரு கேள்வியுமே எழுப்பல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. மூன்றாவது அவர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் எதிராக நிறைய அச்சுறுத்தல்கள் எழுந்திருக்கு. இதை குறித்து தமிழக அரசு எப்போது கவனிக்க போகுது அப்படின்னும் இதற்கான பாதுகாப்பை எப்போது உறுதி செய்ய போகுது அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கார். தலைநகர்லேயே தலித் மக்களுக்கு மாபெரும் அரணாக இருக்கும் தலைவர் தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவரையே இவ்வளவு சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருக்க மக்களை நினைக்கும் போது எனக்கு அச்சமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பதற்றத்தையும் அச்சத்தையும் களைய எந்த மாதிரியான திட்டங்களை தமிழக அரசு வகுத்திருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்தணும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார். நான்காவது அவர் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரம்பூர்ல ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அலுவலகத்துல அவருடைய உடல் அடக்கம் செய்ய விடாம திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு சதியை பண்ணியிருக்காங்க அப்படின்னும், 2 நாட்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதோட இறுதியில சென்னைக்கு வெளியே புறநகர் பகுதியான ஒரு கிராமத்துல, அதாவது பொத்தூர் அப்படின்ற பகுதியில விருப்பமே இல்லாம அவருடைய உடல் அங்க அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்றாரு. தமிழக அரசு அவங்களோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவருடைய உடலை அவருடைய அலுவலகமான பெரம்பூர்ல அடக்கம் செய்ய வச்சிருந்திருக்கலாம். ஆனா அவங்க வேணும்ட்டே எங்களை நீதிமன்றத்தை நாட செய்ய சொல்லி ஒரு வஞ்சகமான விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு கேள்வி என்ன எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசுக்கு உண்மையிலேயே தலித் மக்கள் மேலையும் தலித் தலைவர்கள் மேலையும் அக்கறை இருக்கா அப்படின்ற கேள்வி அவர் முன் வச்சிருக்காரு. ஐந்தாவது அவர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, திமுகவை ஆட்சியில அமர வைக்க கணிசமாக அமைந்தது தலித் மக்களுடைய வாக்குகள் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு வரலாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் திமுகவுக்கு தெரியலையா, இல்ல தெரியாத மாதிரி அக்கறை இல்லாம இருக்கீங்களா அப்படின்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களை ஆட்சியில அமர்த்துறதுக்கு நான் என்னுடைய வாக்கையும் செலுத்தியிருக்கேன், ஸோ அந்த ஒரு ஆதங்கத்துல தான் நான் இந்த ஒரு கேள்வியை எழுப்புறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. வெறும் வாக்குகள்ல மட்டும்தான் உங்க சமூக நீதி இருக்கா அப்படின்ட்டு அவர் ரொம்பவே கோபமாவும் கேட்டிருக்காரு. ஆறாவதா அவர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு, அதாவது இறுதியான கேள்வி அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அவருடைய படுகொலையை எப்படி கையாள்வது அப்படின்னு தெரியாம தேவையில்லாத காசிப்ஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்கள்லையும் இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்களை பரப்பிட்டு வராங்க. அதாவது அவரே ஒரு ரவுடி தான், ஒரு ரவுடியை கொன்னதுல எதுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை பாதிக்க போகுது, எதுக்கு அதெல்லாம் பார்க்கணும், அவரே ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யறவர் தான், அவர் மேல நிறைய வழக்கு இருக்கு இப்படின்ட்டு திசை திருப்பி இந்த மாதிரியான விஷயங்களை பேசிட்டு வராங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். அதாவது அவர் இறந்து போன அந்த நடுக்கமே இன்னும் வந்து மாறல, அதுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க என்ன அப்படின்ற கேள்வியையும் அவர் முன் வச்சிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இந்த படுகொலையை தொடர்ந்து இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் பதிவிட்ட இந்த ட்வீட் கண்டிப்பாவே ஆளும் தமிழக அரசு, அதாவது திமுக அரசுக்கு ஒரு பலத்த அடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஆனா அதே நேரத்துல இது சில நாட்களுக்கு முன்னாடி தான் கள்ளச்சாராய விவகாரத்துல கொஞ்சம் பேர் இறந்து போனாங்க. அது மட்டும் இல்லாம வேங்கை வயல்ல மலம் கலந்த விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. இதுல எல்லாமே பாதிக்கப்பட்ட மக்கள் தலித் மக்களும் இருக்காங்க, பிற மக்களும் இருக்காங்க. அப்பவும் ஆளும் அரசு திமுக அரசு தான். அப்ப எல்லாமே கொந்தளிக்காத ப. ரஞ்சித் அவர்கள் இப்ப மட்டும் ஏன் கொந்தளிக்கிறாரு? சோ அவரும் இப்ப அவரோட பதிவுல சொல்ற மாதிரியே அவருக்கும் எல்லா தலித் மக்கள் மேலேயும் அக்கறை இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ அவருக்குன்னு ஒரு காயம், அவருக்குன்னு ஒரு வலி ஏற்பட்டப்போ பேசின ப. ரஞ்சித் அவர்கள் இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில நடந்த எல்லா விஷயத்துக்கும் அவர் கொந்தளிச்சிருக்கலாமே, அப்பவும் பாதிக்கப்பட்டவங்க தலித் மக்கள் தானே, ஸோ அப்ப எல்லாம் கேட்காதவர் இன்னைக்கு அவருக்குன்னு வந்தப்போ கேட்கிறாரே, ஸோ இது நியாயமான விஷயமா ப. ரஞ்சித் அவர்களே அப்படின்ட்டும் நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் அவருடைய அண்ணனை போல் இருக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்துக்கு இவ்வளவு காட்டமாக பேசின மாதிரி வேற விஷயத்திலையும் அவர் பேசியிருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து இங்க வெகுவாக மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. இந்த விஷயத்திலையும் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்திலையும் ப. ரஞ்சித் அவர்கள் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விஷயம் உங்க மனசுல எழுது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.